வணக்கம், நான் உங்கள் மோகனா. 30/8/2025 சனிக்கிழமை தினத்தந்தி தலையங்கம். ஒரு பக்கம் வலி, மற்றொரு பக்கம் பாடம். அமெரிக்காவுக்கு பொருட்களை ஏற்றுமதி செய்யும் நாடுகளுக்கு ட்ரம்ப் ஏற்கனவே இருக்கும் வரிகளை விட கூடுதலாக வரி விதித்தார். இந்தியாவுக்கு முதலில் பரஸ்பர வரி என்று சொல்லி 25% வரியை கூடுதலாக அறிவித்தார். தொடர்ந்து ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெயை குறைந்த விலைக்கு வாங்கி மற்ற நாடுகளுக்கு கூடுதல் விலைக்கு விற்பதால் கிடைக்கும் வருவாய் தான் ரஷ்யா உக்ரைன் நாடு உடனான போருக்கு செலவிடுகிறது என்று உப்பு சப்பு இல்லாத காரணங்களை கூறி இப்போது கூடுதலாக 25% வரியை விதித்துள்ளார். இவ்வளவுக்கும் அமெரிக்கா ரஷ்யாவுடன் இருந்த கச்சா எண்ணெய் வாங்குகிறது. இந்தியாவை விட அதிகமாக ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் சீனாவை அமெரிக்கா தொடவில்லை. இதற்கும் அமெரிக்காவின் பிரதான எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சி கடும் விமர்சனங்களை முன்வைத்துள்ளது. அதாவது இந்தியாவை தனிமைப்படுத்தி அமெரிக்கா நலன்களை காயப்படுத்தி அமெரிக்கா இந்திய உறவை டிரம்ப் நாசமாக்குகிறார் என்றும் சீனாவின் மீது ஏன் இதுபோன்ற தடைகள் விதிக்கப்படவில்லை என்று கேள்வி எழுப்பியுள்ளது. இந்தியாவுக்கு 50% வரியை விதித்துள்ளதால் இந்தியாவின் வர்த்தகத்தில் பெரிய மதிப்பு ஏற்படும், நிறைய பேர் வேலை இழக்கும் அபாயமும் ஏற்பட்டிருக்கிறது. இந்த வரி விதிப்பால் ஜவுளி, தோல் பொருட்கள், விலையுயர்ந்த கற்கள், நகைகள், மோட்டார் வாகன உதிரி பாகங்கள், தரை விரிப்புகள், எந்திரங்களின் ஏற்றுமதி பெரிதும் பாதிக்கப்படும். தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் வந்தாரையெல்லாம் வாழ வைக்கும் திருப்பூரில் மட்டும் 3000 கோடிக்கு ஆபத்தான ஆடைகள் ஏற்றுமதி வர்த்தகம் பாதிக்கும் என்று அங்குள்ள தொழிலதிபர்கள் கூறுகிறார்கள். இதனால் பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்களுக்கு வேலை இல்லை என்று வெளியே அனுப்பும் நிலை உருவாகியுள்ளது. இதேபோல கோவையில் ரூபாய் 2500 கோடிக்கும் அதாம் ஆமா 2.500 கோடிக்கும் தங்க நகை ஏற்றுமதி வர்த்தகம் பாதிக்கும் என்று நகை உற்பத்தியாளர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். தமிழ்நாட்டில் ஆம்பூர், வேலூர் உள்பட பல இடங்களில் உள்ள தோல் பொருட்களின் ஏற்றுமதி பாதிப்பால் அதற்கான பணியில் ஈடுபட்டுள்ள 75,000 தொழிலாளர்களுக்கு வேலை இழப்பும் ஏற்படுகிறது. தூத்துக்குடியில் மீன் உள்பட கடல்சார் உணவுப் பொருட்களின் உற்பத்தி 50% அளவுக்கு குறைக்கப்படுகிறது. இந்த தொழிலும் வேலைவாய்ப்புகள் பறிபோகும் நிலை இருக்கிறது. டிரம்பின் இந்த நடவடிக்கை ஒரு பக்கம் வலியை ஏற்படுத்தினாலும் மற்றொரு பக்கம் இதை மத்திய அரசாங்கம் ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு அமெரிக்கா போனால் என்ன, நாம் மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் சாத்திய கூறுகளை ஆய்வு செய்வோம் என்ற நோக்கில் ஜவுளி தொழிலில் மட்டும் ஏற்றுமதிக்கான நாடுகளுக்கு செய்யும் வகையில் முயற்சிகளை தொடங்கியுள்ளது. இதுபோல் தோல் பொருட்கள் ஏற்றுமதி, கடல்சார் உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி, தங்க நகை ஏற்றுமதி உள்பட அமெரிக்காவின் வரி விதிப்பால் பாதிப்புக்குள்ளாகியுள்ள மற்ற பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்கும் மத்திய அரசாங்கம் நாடுகளை கண்டறிய தொடங்கிவிட்டது. ஆக ஒரு கதவு மூடினால் மற்றொரு கதவுகளை திறக்க மத்திய அரசாங்கம் எடுக்கும் முயற்சிகள் வரவேற்கத்தக்கது. இந்த வரி விதிப்பால் வேலை இழக்கும் தொழிலாளர்களுக்கு மாற்று வேலை வழங்கி அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட நிறுவனங்களுக்கு உள்நாட்டு விற்பனைக்கு சலுகைகள் என்று பல திட்டங்களை, அதாவது பல உதவி திட்டங்களை செய்து மத்திய அரசாங்கம் உதவிகரம் தீட்ட வேண்டும். இந்த பாருங்க. அடுத்தது வணிக செய்தி. இந்திய பங்குச்சந்தைகள் மூன்றாவது நாளாக சரிவு. இந்திய பங்குச்சந்தைகள் நேற்று தொடர்ந்து மூன்றாவது நாளாக சரிவை சந்தித்தன. அமெரிக்காவின் 50% வரி விதிப்பு அமுல், பங்கு சந்தையில் வெளிநாட்டு முதலீட்டாளர்களின் முதலீடு வெளியேறியது ஆகிய காரணங்களால் இந்த சரிவு ஏற்பட்டது. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் 270 புள்ளிகள் குறைந்து 79,809 புள்ளிகள் வர்த்தகம் முடிவடைந்தது. தேசிய பங்குச்சந்தை குறியீட்டுள்ள எண் நிப்டி 700, அதாவது 74 புள்ளிகள் குறைந்து 24,426 புள்ளிகளில் வர்த்தகம் நிறைவடைந்தது. இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி முதலாம் காலாண்டில் 7.8%. நடப்பு நிதியாண்டின் முதலாவது காலாண்டான ஏப்ரல் மாதம் ஜூன் மாதம் வரை இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி 7.8% உயர்ந்துள்ளது. இது கடந்த 5 காலாண்டுகளில் மிகவும் அதிகம் ஆகும். வேளாண் துறையின் சிறப்பு செயல்பாடுகளோ இதற்கு காரணம் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. இதே காலாண்டில் சீனா 5.2% பொருளாதார வளர்ச்சி மட்டுமே பெற்றுள்ளது. இதற்கு முன்பு இந்தியாவின் அதிக பொருளாதார வளர்ச்சி 2024ஆம் ஆண்டில் ஜனவரி முதல் மார்ச் மாதம் வரையிலான காலாண்டில் 8.4% ஏற்பட்டது. ரூபாய் மதிப்பு முதல் முறையாக 88ஆக வீழ்ச்சி. அமெரிக்கா டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு நேற்று முன்தினம் 11 காசுகள் உயர்ந்து 87.58ஆக முடிவடைந்தது. ஆனால் நேற்று இந்திய அமெரிக்கா வர்த்தக ஒப்பந்த பதற்றம், வெளிநாட்டு முதலீட்டாளர்களின் முதலீடு வெளியேறியது ஆகிய காரணங்களால் ரூபாய் மதிப்பு ஓரடியாக 61 காசுகள் வீழ்ச்சி அடைந்து பலருக்கு நிகரான ரூபாய் மதிப்பு முதல் முறையாக 88ஆக தொட்டது. 88.19ஆக முடிவடைந்தது. கடந்த 22ஆம் தேதியுடன் முடிவடைந்த வாரத்தில் அந்நிய செலாவணி கையிருப்பு 438 கோடி டாலர் சரிந்துள்ளது. மொத்த கையிருப்பு 69,072 கோடி டாலராக குறைந்துவிட்டது. அதுபோல் நேற்றுடன் முடிவடைந்த வாரத்தில் இந்தியாவின் வெளிநாட்டு கரன்சி கையிருப்பு 365 கோடி டாலர் சரிந்து 58,225 கோடி டாலராக குறைந்துள்ளது. தங்க கையிருப்பு 66 கோடி டாலர் சரிந்துள்ளது. இந்த தகவல்களை ரிசர்வ் வங்கி தெரிவித்து உள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.